உள்ளம் உருகுதையா.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இன்னுமா இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க? மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன பார்க்க போறோன்னு கேட்டீங்கன்னா, குலுங்கிய மதுரை, குவிந்த கூட்டம், சாதித்த இந்துக்கள்.
இது மிகப்பெரிய கொடுப்பனையாக இருக்கும்னு நாங்களாம் கடவுளை வேண்டிக்கிட்டதுனால தான் இவ்வளோ பெரிய க்ரௌடை இங்கே பார்க்க முடியுது. ஆனால் இந்துக்களை வந்து பிரித்து பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்தில் இந்துக்களை வந்து ஜாதி மதம் இனம்னு எதுவுமே இல்லாமல் இந்துக்கள்ங்கிற ஒரு பண்பாடோடு இங்கே எல்லாத்தையும் ஒருங்கிணைச்ச ஒரு இந்து முன்னணிக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
கந்தசஷ்டி கவசத்தை ஒரு சில பேர் தப்பா பேசுறப்ப இவங்களாம் வாயை திறந்தாங்களா? இல்ல. கந்தசஷ்டி கவசத்தை பொதுமக்கள்லாம் சேர்ந்து ஒன்னா பாட போறாங்க, அதை வந்து நிகழ போகுதுன்றப்ப அவங்களோட பயம் வந்து தெரியுது.
எதை எதையோ சொல்லி நம்மளெல்லாம் பிரித்து வைத்திருந்தார்கள். ஆனால் அத்தனை பிரிவுகளையும் தூக்கி தூர வைத்து விட்டு இந்துக்களாக ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். இந்த வீடியோ எடுக்கின்ற போது காலையில் ஏழு மணி எக்ஸ் தளத்தை போய் பார்த்தேன். எப்பா, மதுரை மாநாட்டுக்கு மக்கள் சாரசாரையாக வருவதும் அறுபடை வீடுகளை தரிசிக்கின்ற காட்சிகளும் கண்கொள்ளாத காட்சிகளாக இருக்கிறதுப்பா. அந்த வீடியோவை எடுத்து போடுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா முருக பாடலுடன் இணைத்தே போடுறாங்களா, அது இன்னும் உணர்ச்சி பெருக்காக இருக்கிறது. ஆனால் இந்த வீடியோ எதற்காக? ஏன்னா முருகன் மாநாட்டுக்கு மூணு லட்சம் பக்தர்கள் வருவாங்க, இல்லை அஞ்சு லட்சம் பக்தர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்றது யதார்த்தம். ஏன்னா வந்திருக்கின்ற கூட்டத்தை இணையதளத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா முருகன் மாநாடு பற்றி பேசுவாங்க. ஆனால் கூட்டத்தை காட்டுவாங்களான்னு கேட்டால் காட்ட மாட்டாங்க. அப்படி காட்டினாங்கன்னா திராவிட ஆட்சியாளர்களுக்கு ஜுரம் வந்துடும். அதனால் முருகன் மாநாடை பற்றி பேசுவாங்க, வருகின்ற விஐபி பற்றி பேசுவாங்க, கூட்டத்தை காட்ட மாட்டாங்க. ஆனால் இணையதளத்தில் குவிந்திருக்கின்ற கூட்டத்தை நம்ம பார்க்கலாம். இப்படி எல்லாவற்றையும் நீங்கள் இணையதளத்தில் பார்த்து விட்ட பிறகு இந்த வீடியோ எதற்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. ரெண்டு விஷயத்துக்காக தாங்க. இந்து முன்னணியை பொறுத்த வரைக்கும் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி ஒரு மாநாடு போடுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் போட்டிருக்க வேண்டியவங்க கொரோனா காரணமாக போடல. பிறகு நான்கு வருடம் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மதுரையில் முருகன் மாநாடு போட்டிருக்காங்க. இந்த முருகன் மாநாடு தேவையா என்று சொல்கின்ற போது கடந்த காலங்களை விட திமுக ஆட்சியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மத மாற்றமானது அதிகரித்திருக்குது. மத ரீதியான அடையாளங்கள் அழிக்கின்ற நிகழ்வானது அதிகரித்திருக்கிறது. இரண்டாவது, மத மோதல்கள் அதிகரித்திருக்கிறது. ஆனால் திராவிட மாடல் ஆட்சியில் இந்த மத மோதல்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளி உலகத்துக்கு வராது. மத மோதல் என்கின்ற போது பெரிய அளவில் நடக்காது. பல பேர் மதம் மாற்ற வேண்டும் என்பதற்காக பிட் நோட்டீஸை கொண்டு வந்து கொடுத்து, நீங்கள் வரீங்களா, அங்கே கூட்டம் நடக்குது, இங்கே கூட்டம் நடக்குதுன்னு சொல்லிட்டு தெருவுக்கு தெருவு ஆக்கிரமிப்பு பண்ணிங்கன்னு அக்கிரமம் பண்ணுறாங்க. அதுவும் மத மோதல் தான். விருப்பம் இல்லாமல் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மதமாற்ற நிகழ்வு, ஜெபம் செய்கின்ற நிகழ்வெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அதிகமாக நடக்குது. பள்ளிகளில் பைபிள் கொடுக்கின்ற விஷயம் என்பது அதிகரித்திருக்குது. அதே மாதிரி இந்து மத சிந்தனைகள் பள்ளிகளுக்குள்ளவே போகக்கூடாது என்ற எண்ணமும் தடுக்கின்ற புத்தியும் அதிகரித்திருக்குது. அதனால் கடந்த காலங்களை விட இந்து வெறுப்பு அதிகரித்திருக்கிறது. ஊடகம் அதை மறைத்திருக்கிறது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் இன்னைக்கு மாநாடு போட்டிருக்காங்க. இந்த மாநாடு மாபெரும் வெற்றி என்பது இந்த மக்கள் கூட்டத்தை பார்த்த பிறகு நம்மளால் தெரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் எனக்கு என்ன ஆசை அப்படின்னு பார்க்கும்போது முருகன் மாநாடு போட்டாங்க. முருகன் மலையை காப்பாற்றுறதுக்காக மக்களும் அதுக்கு நல்ல சப்போர்ட் தந்திருக்கிறாங்க. அறுபடை வீடும் என் வாழ்நாளில் பாப்பனா என்று ஏங்கி தவித்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல அறுபடை காட்சிகளை காட்டினது உச்சி குளிர்ந்திருக்கிறது. பல பேரும் கண்ணீர் மல்க முருகனை தரிசித்து விட்டு அந்த பாடலை கேட்கின்ற போது உருகி நிற்கின்ற காட்சியெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். அதே மாதிரி சென்னைக்கு அருகாமையில் இந்து முன்னணியானது இன்னொரு மாநாட்டை நடத்தினா சூப்பராக இருக்கும். இந்த மாநாட்டை ஒருங்கிணைத்த அத்தனை பெரியவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். சரிப்பா, சென்னைக்கு அருகாமையில் எதற்காக இந்து முன்னணி ஒரு மாநாடு நடத்தணும் அப்படின்னு கேட்கின்ற போது, இந்து வெறுப்பாளர்கள் வந்து அதிகமாக இருக்கிறவங்க சென்னைக்கு அருகாமையில் தான். இரண்டாவது, இந்து மதத்துடைய அருமை தெரியாமல் கடவுள் நம்பிக்கையுடன் திரிகின்ற இந்துக்களும் இங்கே தான் அதிகம். சரி, முருகன் மாநாடு போட்டுச்சு, அது தமிழ் கடவுள் முருகன். அதனால் தமிழக அரசாங்கமும் சரி, காவல்துறையும் சரி, நீதிமன்றமும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் சென்னைக்கு அருகாமையில் யாரை வச்சு மாநாடு போடுறது? ராமரை வச்சு போட முடியுமா? கிருஷ்ணரை வச்சு போட முடியுமா? சிவனை வச்சு போட முடியுமா? யாரை வச்சு போட முடியும்? அவங்கெல்லாம் ஆரிய தெய்வங்கள் என்று சொல்லுவாங்களே. இந்து முன்னணியை பொறுத்த வரைக்கும் சமயம் சார்ந்து தானே ஒரு மாநாடு போட முடியும் அப்படின்னு சொல்லும்போது, இந்து முன்னணி நினைச்சா எல்லா மாநாட்டையும் போடலாம். ஆனால் எனக்கு ஒரு விருப்பம் இருக்குது. என்னன்னா, இந்த திராவிடத்துக்கு ஆதரவாக கூவுகின்றவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, ஆரிய தெய்வங்களை இங்கே வந்து எங்களை எங்களிடத்துல திணிக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முருகனுக்கு நாங்கள் கடந்த காலங்களில், அதாவது சங்க காலங்களில் நாங்கள் கறி சமைத்து படைத்துத்தான் வேலன் வெறியாட்டு என்று சொல்லிட்டு வேலனை நாங்கள் வணங்கியிருக்கிறோம். இவங்க இங்கே கார்த்திகேயன் கார்த்திகை என்று சொல்லிட்டு ஆரிய தெய்வங்களை கொண்டு வந்து திணிக்கிறாங்க. முருகனுக்கும் அப்புறம் வேலவனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. அதனால ஆரிய தெய்வங்களை கொண்டு வந்து திணிப்பதன் மூலமாக இந்துத்துவா சக்தியை பெருக்க பார்க்குறாங்க. இது இந்துக்களுடைய உரிமையை மீட்பதற்காக கிடையாது, இது பாஜக வளர்ப்பதற்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக துணை அமைப்பானது இந்த மாநாட்டை நடத்துது அப்படின்னு சொல்லிட்டு திரியிறாங்க.
ஆனால் இதெல்லாம் அவங்க தெய்வம் இல்லை அப்படின்னு திராவிட ஆதரவாளர்கள் கதறுகின்றார்கள் என்றால் அப்போ அவங்களுக்கென்று வேற ஒரு தெய்வம் இருக்குன்னு தானே அர்த்தம். அதை திராவிடர்களே சொல்கிறாங்க. என்ன தெய்வமா? குல தெய்வம் அப்படிங்கிறாங்க. எங்கள் முன்னோர்களை தான் நாங்கள் வணங்குவோம் அப்படிங்கிறாங்க. அதனால் குலதெய்வ மாநாட்டை வந்து பார்த்தீங்கன்னா சென்னைக்கு அருகாமையில் போட்டால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேங்க. ஒரே இடத்துல தமிழகத்தில் எத்தனை குலதெய்வ வழிபாடு இருக்குதோ அத்தனையும் கொண்டு வந்து நிறுத்தணும். உண்மையாகவே அசாத்திய சாதனையாக தான் இருக்கும். எனக்கு தெரிந்து ஒவ்வொரு வட்டாரத்துக்கும் ஒரு குலதெய்வம் இருக்கும், நூற்றுக்கும் மேற்பட்ட குலதெய்வங்கள் இருக்கும். ஆனால் அத்தனையும் கொண்டு வந்து நிறுத்தலாம், தப்பே கிடையாது. ஏன்னா மக்களை பொறுத்த வரைக்கும் எதை வெறுத்தாலும் சரி குலதெய்வத்தை வெறுக்க மாட்டாங்க. நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் விமர்சனம் கிடைக்காது. ஆனால் குலதெய்வ கோயிலுக்கு போனால் தான் விமர்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுகின்ற போது மறக்காம தமிழகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு நபரும் தன்னுடைய குலதெய்வத்தை தரிசித்திட வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நெருங்கி வருவாங்க. ஸோ உணர்வு ரீதியாக இன்னும் இந்துக்களை குலதெய்வ முறையில் ஒருங்கிணைக்கலாம். ஏன்னா திராவிட ஆதரவாளர்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த குலதெய்வ வழிபாட்டுக்கு எதிராக பேசவே முடியாது. எங்களுடைய வழிபாடே வந்து ஆசிவகம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஐயனார் வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க, அங்காள பரமேஸ்வரி வழிபாடு என்று சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஆசிவகத்துக்கும் ஒரு மாநாடு போட்டுட்டோம்னு வச்சுங்களேன், நிச்சயமாக திராவிட ஆதரவாளர்கள் இந்துக்களை ஒருங்கிணைக்கிறத தடுக்க முடியாது. எந்த விதத்திலும் அந்த மாநாட்டை குறை சொல்லவும் முடியாது. மண்ணுக்கேற்ற தெய்வத்தை தூக்கி பிடிக்கிறோம். என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இத்தனை நாள் குல தெய்வம் பற்றி பேசாதவங்க, கிருஷ்ண ராமரை பற்றி பேசினவங்க இன்னைக்கு குலதெய்வத்தை பற்றி ஏன் பேசுகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் எங்கள் குலதெய்வத்தை நாங்கள் வணங்கினோம், எங்கள் குலதெய்வத்தை நாங்கள் தூக்கி பிடிச்சோம், கடைசியில் ஆரிய அடிமைகளால் இந்த குலதெய்வ வழிபாடை மறுக்க முடியல, அதனால தான் குலதெய்வ வழிபாடு போடுறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு தமிழ் கடவுள் முருகனுக்கே மாநாடு நடத்துவதற்கு ஐம்பத்தெட்டு தடை. முதல்ல திராவிட ஆதரவாளர்களுக்கு பெரிய பீதி என்னன்னு கேட்டிங்கன்னா, முருகன் மாநாடு போடுறாங்க, எக்கச்சக்கமான பேர் கூட்டிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? மாநாட்டை தடுக்க முடியாது. ஏன்னா நீதிமன்றத்தில் போய் அந்த தடையை உடைச்சிருவாங்க, அனுமதி பெற்றுக்கொண்டு வந்து விடுவாங்க. அதாவது மாநாடு நடத்தக்கூடாது என்ற தடையெல்லாம் தாண்டி மாநாட்டுக்கு வருகின்ற போது ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சி வந்த பிறகு எல்லாருடைய மாநாட்டுக்கும் ஏகப்பட்ட தடைகளை தான் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நம்மளாம் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். அந்த தடைகளாக இருந்தாலும் சரி, போடுகின்ற கட்டுப்பாடுகளாக இருந்தாலும் சரி, கடைபிடித்து தான் நீங்கள் மாநாடாக இருந்தாலும் மீட்டிங்காக இருந்தாலும் போடணும் அப்படின்னு திமுக அரசாங்கமானது சொல்லுது. ஏன்னா காவல்துறையானது திமுகவுடைய அடிமையாக போச்சு. காவல்துறை திறமையாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அதிகப்படியான கட்டுப்பாடு இருக்காது. காவல்துறையானது எல்லாவற்றையும் கட்டுப்படுத்தி விடும். ஆனால் காவல்துறையானது யாருக்கோ ஏவல் துறையாக இருப்பதனால நிறைய கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகிறது. அந்த மாதிரி தான் முருகன் மாநாட்டுக்கும் வந்து தடை இருந்தது, தடையை உடைச்சாங்க. கட்டுப்பாடுகள் இருந்தது, அந்த கட்டுப்பாடுகளையும் உடைச்சாங்க.
ஆனால் இன்னைக்கு வேற மாதிரியாக கூட்டம் கூடக்கூடாது என்பதற்காக முயற்சி பண்ணாங்க. அந்த முயற்சி அத்தனையும் தூள் தூள் ஆக்கப்பட்டு இன்னைக்கு மதுரையில் மக்கள் சாரசாரியாக வந்து திராவிடத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்காங்க. எப்பா அந்த இடத்துல போனால் சண்டை போடுறாங்கடா சாமி. ஒரு பக்கம் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க, ஒரு பக்கம் இந்து ஆதரவாளர்கள், அவங்க கட்டை வச்சு அடிக்கிறாங்க, மண்டை உடஞ்சி ரத்தம் வெளியேறுது. எப்பா அடித்தடி ஏற்படுற இடத்துல நாம ஏன்டா போனோம் அப்படின்னு சொல்லிட்டு கலாட்டா செஞ்சோம்னா மக்கள் பயந்துக்கிட்டு வரமாட்டாங்க. வர்றவங்க வந்து குழந்தை குட்டியோடு தானே வருவாங்க, அதனால் வரமாட்டாங்க என்பதுக்காக கம்யூனிஸ்ட் கட்சியை வச்சு இந்துக்களுக்கு எதிராக கோஷமிட வச்சு சண்டை போட வச்சாங்க. இரண்டாவது, மத சார்பற்றவர்கள், அதாவது ஒரு சமயம் சார்பற்றவர்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு மனித சங்கிலி பேரணி. டேய், முருகன் மாநாட்டுக்கு ஒட்டுமொத்த கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவிக்குதுடா. டேய், அங்கே போனால் பெரிய பெரிய ஆளுமைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் நடத்துகிறாங்கடா. ஸோ மாநாடு நெருங்குகின்ற தருணத்தில் நாம் அங்கே போனோம்னா பெரிய போராட்டம் நடத்தினா என்ன பண்ணுறது? ஸோ போராட்டத்தை காவல்துறை கலைக்குமா, இல்லை மாநாட்டுக்கு வந்தவங்கள ஒருங்கிணைப்பாங்களா? அதனால் ஒரு பக்கம் அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் போராட்டம் முன்னெடுக்கிறாங்க, அடித்தடி நடக்குது. என்னத்துல அங்கே போகணும், தேவையில்லாமல் வீட்டிலே உட்காரலாண்டா, நேரம் கிடைக்கின்ற போது நேரடியாக ஆறுபடை முருகனை போய் ச தரிசிக்கலாண்டா, மாநாட்டுக்கு ஏன்டா போகணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த சண்டை, இந்த சச்சரவு, இந்த போராட்டம் இவற்றையெல்லாம் கண்டு இந்து மக்கள் பயந்துடுவாங்க, முருகனை தரிசிக்க வரமாட்டாங்க, முருகன் மாநாட்டுக்கு வரமாட்டாங்க. நீங்கள் என்னதான் சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா விழுந்து விழுந்து பிரச்சாரம் பண்ணாலும், வீட்டுக்கு வீடு போய் அழைப்பிதழ் கொடுத்தாலும் யாரும் வரப்போது போகிறதில்ல, வர போகிறது கிடையாது. ஏன்னா நாங்கள் தான் அந்த அளவுக்கு கலாட்டா பண்ணிட்டுமே அப்படின்னு சொல்லிவிட்டு ஊடகத்தில் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் இந்து முன்னணிகளுக்கும் நடந்த போராட்டங்கள், மனித சங்கிலி போராட்டங்கள் என்று சொல்லிட்டு எல்லாவற்றையும் மீண்டும் மீண்டும் ஒளிபரப்பு செய்கிறாங்க. ஏன்னா இந்துக்கள் அதை கண்டு பயந்துருவாங்களாம், மாநாட்டுக்கு வரமாட்டாங்களாம். ஆனால் இந்துக்கள் இடையில நிறைய மாற்றங்கள் வந்திருக்கிறது. கடவுளை தரிசிக்க வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் கடந்து நாம் ஒன்றிணைய வேண்டும் என்ற எண்ணம் அதிகரித்திருக்கிறது. அதனால தான் வீடியோவுடைய ஆரம்பத்திலே தந்திருப்போம், நம்மளை பிரிக்க நினைத்தவர்களுக்கு ஏமாற்றம் தான். இன்னைக்கு இந்து முன்னணியானது நம்மளை இந்துக்களாக ஒருங்கிணைத்திருக்கிறாங்க. சாதியாக நம்மளை பிரிக்கலான்னு பார்த்தாங்க. இரண்டாவது பழக்க வழக்கங்கள் சொல்லி பிரிக்கலான்னு பார்த்தாங்க. எங்கள் வழிபாடே வந்து பார்த்தீங்கன்னா ஆரிய வழிபாடு கிடையாது, திராவிட வழிபாடு அப்படின்னாங்க. இரண்டாவது பவன் கல்யாண்லாம் இங்கே ஏன் வரணும், அவருக்கும் பவன் கல்யாணுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஸோ ஏதோ தமிழகத்துக்கு உரிமையானவர்கள் திராவிடத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மட்டும்தான், அந்த திராவிடத்தை நேசிக்கிறவங்க மட்டும்தான் தமிழகத்துக்கு சொந்தக்காரர்கள் என்பது போல ஊடகமானது சித்தரித்தது. ஆனால் கடைசியில் மக்களை பொறுத்த வரைக்கும் சமூக வலைத்தளத்தை போய் பார்க்கும்போது பவன் கல்யாண் அவர்களுக்கும் தமிழகத்துக்கும் என்ன தொடர்பு என்று கேட்கின்ற நம்ம சேகர் பாபுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன தொடர்பு?
அவங்க எவரு அந்த மாதிரி அவர் எந்த மொழிக்காரர் என்று அடையாளப்படுத்துகின்ற அளவுக்கு இந்துக்கள் இறங்கிட்டாங்க. நம்ம ஸ்டாலின் ஐயா எவரு, உதயநிதி ஸ்டாலின் எவரு, இவங்களுக்கும் தமிழகத்துக்கும் என்ன தொடர்பு? ஏன்னா தேவையில்லாம வார்த்தையை விட்டா அடிநாதம் வரைக்கும் தமிழக மக்கள் நோண்டுவாங்கன்னு தெரியாதா? நோண்டி போட்டாங்க. இரண்டாவது, பவன் கல்யாண் அவர்கள் இங்க வரக்கூடாது, யோகி ஆதித்யநாத் வரக்கூடாது அப்படின்னு சொன்னா அப்புறம் மம்தா பானர்ஜி ஏன் வராங்க, பினராயி விஜயன் அவர்கள் ஏன் வராங்க? இல்லை அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஏன் கூப்பிடுறாரு, அவங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன தொடர்பு? இல்லை முல்லை பெரியாரில் தண்ணி கேட்பதற்காக கேரளா போவாத நம்ம முதல்வர் பினராயி விஜயன் அவர்கள் கூப்பிட்றாருன்றதுக்காக எதற்காக கேரளாவுக்கு போகணும்? ஸோ முதல்வருக்கும் கேரளாவுக்கும் என்ன தொடர்பு, பினராயி விஜயனுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன தொடர்பு? இதெல்லாம் கேட்பாங்களா இல்லையா? அதனால திமுகவினர் வந்து தேவையில்லாம வார்த்தையை விட்டு வம்புல மாட்டிட்டாங்க. முருகன் மாநாடை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு எழுச்சியாக நடக்கிறது. ஏதோ அஞ்சு லட்சம் பேர் மட்டும்தான் வருவாங்க அப்படின்னு நினைக்கின்ற அந்த இடத்துல பத்து லட்சம் பேர் வருவாங்க போல இருக்குது. நீங்க பார்த்துருக்கலாம், அங்கே வாகனங்கள் குவிவதை பார்க்கலாம், மக்கள் சாரசாரியாக வருகின்ற காட்சிகளை பார்த்துருக்கலாம். ஏன்னா மக்கள் சாரசாரியாக வருகின்ற எல்லா நிகழ்வையும் ஊடகமானது காட்டுமோ காட்டாதோ, குழந்தை குட்டியுடன் வந்து முருகனை பார்க்க வேண்டும் என்று ஆவலில் துடிக்கக்கூடிய அந்த ஏக்கத்தை இந்த ஊடகம் காட்டுமோ காட்டாதோ, ஆனால் நாம் காட்டுவோம் என்பதற்காகத்தான் இந்த வீடியோங்க. ரெண்டாவது, திராவிட பற்றாளர்கள் வந்து இந்த மாநாட்டுக்கு எப்படியெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க, எப்படியெல்லாம் சண்டை போட்டாங்க, எப்படியெல்லாம் மண்டையை உடைச்சாங்க, அப்படி எல்லா எதிர்ப்பையும் மீறி ஒன்று திரண்டிருக்கின்ற கூட்டத்தை நாம் காட்டணும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோங்க. எதுக்கும் அஞ்சாதவர்களாக இந்துக்கள் இருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்துக்களிடத்துல ஒரு ஒற்றுமை வந்திருப்பது போல தெரிகிறது. இங்க ஒன்று கூடியிருக்கின்ற இந்துக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இங்க மதவாதம் வேணாம், மத சகிப்புத்தன்மை வேண்டும் அப்படின்னு சொல்றவன் அத்தனை பேரும் வந்து பாத்தீங்கன்னா யாரா என்று தேடி பார்க்கின்ற போது அவன் அவன் மதத்துக்கு ஆதரவா இருக்கிறான், அவன் மதத்தை தூக்கி பிடிக்கிறான். இந்துக்கள் ஒன்றிணைந்தா மட்டும்தான் மத சார்பின்மை பேசுறான். ஆனா மற்ற மதக்காரர்கள் மத ரீதியாக விழா நடக்கின்ற பொழுது அந்த விழாவில் கலந்துக்கிட்டு அவங்கள சிறப்பிக்கின்றான், அவங்களுக்கு உரிய மரியாதையை அவங்க தருகின்றார்கள். ஸோ இவங்க பேசுவது அத்தனையும் போலி மத சார்பின்மை. இங்க மத ரீதியாக மக்களை ஒருங்கிணைக்க கூடாது என்று சொல்றவங்க இவங்க பிற மதக்காரர்கள் கூட்டுகின்ற விழாக்களுக்கு கலந்து கொள்ளவே கூடாது. குறிப்பா பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய இந்து சமூகத்தினுடைய பண்டிகைக்கு வாழ்த்து தெரிவிக்காதவங்க கூட இங்க முதலமைச்சராக இருக்கிறாங்க, துணை முதலமைச்சராக இருக்கிறாங்க. ஸோ பெரும்பான்மை மக்களுடைய நம்பிக்கையை மதிக்காதவர்கள், அந்த பண்டிகைக்கு உரிய மரியாதை தராதவர்கள் இங்க ஆளுகின்றார்கள். அவங்க சொல்றதை நாம நம்பணுமா? நாம ஒற்றுமையா இல்லைன்னா நம்மளை காலி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலி மத சார்பின்மை பேசுறவங்க நம்மளை பிரித்து வைக்க வேண்டும் என்ற நயவஞ்சகத்துடன் பேசுறாங்க.
நமக்கு ஏதோ இத்தனை ஆண்டு காலமாக நன்மை செஞ்ச மாதிரி நம்மளை எந்த அளவுக்கு புறக்கணித்தார் என்ற விஷயம் நமக்கு தெரியும். ஆனால் பாச மொழியை பொழிவது அத்தனையும் நம்மளை பிரித்தே வைத்து வேடிக்கை பார்த்து வாக்கு வாங்கணும் என்பதற்காக தான் என்பதை மக்கள் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால தான் முருகன் மாநாட்டுக்கு மதுரையே குலுங்குகின்ற அளவுக்கு கூட்டம் கூட்டமாக வந்தாங்க. அந்த காட்சிகளை தான் நீங்கள் பார்த்தீங்க. சரி நண்பர்களே, ஒருவேளை வாய்ப்பு கிடைத்தால் முருகன் மாநாட்டை நம்ம நேரலை பண்ணுவோம். இவ்வளோ நேரம் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. ஓங்கட்டும் முருகன் புகழ், வளரட்டும் இந்து ஒற்றுமை. நன்றி.